அன்பு சகோதர சகோதரிகளே, முதல் முறையாக நமது மறைமாவட்டத்திலே நமது பங்கிலே தாய்மை அன்னை பக்தி முயற்சியானது, நவநாள் பக்தி முயற்சியானது தொடங்க அதை நெறிப்படுத்தி கொண்டிருக்கிறார் உங்களுடைய பங்கு தந்தை. இரண்டு முக்கிய காரணத்திற்காக இந்த தாய்மை அன்னை பக்தி முயற்சி தொடங்கப்படுகிறது என்று சொன்னார். நல்ல வரன் கிடைக்க வேண்டும் என்பது பெற்றோருடைய பெரிய ஏக்கம். அவ்வாறு வயது வந்துவிட்டால், 25 வயது 28 வயது என்று ஆகிவிட்டால், இவ்வாறு ஆணுக்கோ பெண்ணுக்கோ நல்ல திருமணம் நடைபெற வேண்டும், மகளுக்கு மகனுக்கு நல்ல இடத்தில் பொருத்தமான மணமகன் அல்லது மணமகள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகின்ற மக்கள் பலர் உண்டு. ஆகவேதான் இந்த அன்னை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னார். அதே போன்று குழந்தை வரம் என்பது நாம் அனைவரும் விரும்பி தேடுகின்ற ஒன்று. மேலை நாடுகளில் குழந்தைகள் வேண்டாம் என்ற எண்ணம் இருக்கிறது. அவ்வாறு குழந்தைகள் இருப்பது தங்களது சுதந்திரமான வாழ்வுக்கு தடைகளாக இருப்பதாக நினைக்கிறார்கள். ஆகவே இருவரும் சேர்ந்திருப்போம், விரும்பும் வரை இருப்போம், அதன் பிறகு பிரிந்து போய்விடுவோம் என்றெல்லாம் நினைக்கின்ற மக்கள் உண்டு என்பதை பார்க்கிறோம். ஆனால் நமது நாட்டில், நமது தமிழகத்தில் பெண்கள் அவ்வாறு நினைப்பதில்லை. அது பெரும் கொடையாக கருதுகிறார்கள். குழந்தை பாக்கியம் பெறுவது என்பது பெரும் கொடையாக கருதுகிறார்கள். எல்லோருமே அப்படித்தான் கருதுகிறோம். அந்த பெண்ணுக்கு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுதுதான் தாய்மை என்ற தாய் என்ற பெயர் வருகிறது. அதற்கு முன்னால் அவர் மனைவிதான். இப்பொழுது தாயாக அவர் மாறுவதற்கு குழந்தை மிக தேவையாயிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்த இரண்டு கருத்துக்களுக்காக, நல்ல வரன் கிடைப்பதற்கான வேண்டுதலுக்காக, நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்ற வரத்திற்காக இந்த தாய்மை அன்னை பக்தி முயற்சியானது தொடங்கப்படுகிறது என்று சொன்னார். நான் திருச்சியிலே பங்கு தந்தையாக உலகமீட்பர் பசிலிக்காவிலே இருந்த பொழுது அங்கே இடைவிடா சகாய அன்னை பக்தி முயற்சி நடைபெற்று வருகிறது. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அவர்கள் மகளுக்கு திருமணம் ஆகவில்லை என்ற வருத்தம் இருந்தது. என்னிடமும் வேண்டுமாறு கேட்டுக்கொண்டார்கள். நாங்கள் 9 வாரம் நாங்கள் வருகிறோம், இந்த நவநாள் பக்தி முயற்சியிலே பங்கெடுக்கிறோம், எங்கள் மகளுக்கு நல்ல வரன் கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பி நம்பிக்கையோடு ஜெபித்தார்கள். சரியாக 9வது வார புதன்கிழமை அன்று அவர்கள் எதிர்பார்த்தபடி நல்ல இடத்திலிருந்து பெண் கேட்டு வந்தார்கள். அவர்கள் இது தாயினுடைய பரிந்துரையினால் கிடைத்த ஒன்று என்று அவர்கள் நம்பினார்கள். அந்த பெண்ணுடைய திருமணத்திலே நான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்கிறேன். இவ்வாறு அன்னையானவர் நல்ல வரன் கிடைக்கின்ற அந்த வரத்தை நமக்கு பெற்றுத்தர முடியும் என்பது நமது ஆழமான நம்பிக்கை. இன்று மேரேஜ் பீரோ நிறைய இருக்கிறது. பல இடங்களிலே திருமண மணமகனை திருமணத்திற்காக மணமகனையோ மணமகனையோ தேடுகின்றவர்களுக்கான அந்த புகைப்படம் மற்றவையெல்லாம் எடுத்து பதிவு செய்து அதை பலருக்கு உதவி செய்ய பலர் முன்வந்திருக்கிறார்கள். அதை செய்து கொண்டும் இருக்கிறார்கள். எவ்வாறு இருக்கின்ற வேளையில் நாம் அன்னையை நம்பி நல்ல வரன் கேட்டு நாம் ஜெபிப்போம் என்றால் அவர்களுடைய ஜெபம் நம்முடைய ஜெபம் கேட்கப்படும் என்பதுதான் நமது நம்பிக்கையாக இருக்கிறது. அதே திருத்தலத்தில் ஒரு இந்து மறையை சார்ந்த குடும்பம், அவர்கள் அந்த பக்தி முயற்சியிலே பங்கெடுப்பது உண்டு. அந்த பெண்ணிற்கு பேறுகாலம் வந்தது. அவ்வாறு மருத்துவமனைக்கு சென்ற பொழுது அவர் சிசேரியன் ஆபரேஷன் செய்ய வேண்டும். அப்பொழுது, இப்பொழுது இன்னும் அதிகமான செலவாகும், 7000 செலவாகும், கொண்டு வந்தாருங்கள் என்று சொன்னார். அவர்களுக்கு அப்பொழுது அவ்வளவு பணம் இல்லை, அவ்வளவு தூரம் ஏழை குடும்பம். ஆனால் அதனால் அவருடைய கணவர் மனைவியை வீட்டில் விட்டுவிட்டு, மாமியாரோடு விட்டுவிட்டு நண்பர்களிடம் உறவினர்களிடம் உதவி கேட்டு அவர் சென்றிருந்தார். அப்பொழுது இந்த பெண்மணியானவருக்கு வலி ஏற்பட மரியாளை பார்த்து உருக்கத்தோடு ஜெபித்தார். அந்த தாய் வேண்டுமென்று உருக்கத்தோடு ஜெபித்ததன் விளைவாக வீட்டிலேயே சுகப்பிரசவம் நடந்தது. அந்த பெண்மணியானவர் அவருடைய கணவருடன் வந்து, இது தாயானவர் எங்களுக்கு பெற்று தந்த சுகப்பிரசவத்தோடு பெற்று தந்த குழந்தை, நீங்களே பெயர் வையுங்கள் என்று சொன்னார்கள். இவ்வாறு சுகப்பிரசவம் கிடைப்பதற்கும் அந்த அன்னையானவர் அருள் புரிய முடியும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. தாய்மையின் சிறப்பை மரியாள் உணர்ந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் சிறந்த ஒரு தாய், கடவுளின் தாய், இறைமகனின் தாய். இவ்வாறு இறைவன் மனிதனாக வேண்டுமென்று விரும்பிய பொழுது இவ்வாறு அவர் முழு மனிதனாக பிறக்க வேண்டும் என்றால் ஒரு பெண் தேவை. பெண் வழியாக, ஒரு தாய் வழியாக பிறக்கிற பொழுதுதான் அவர் முழு மனிதனாக இருக்க முடியும். ஆகவேதான் அத்தகைய ஒரு உன்னதமான நிலைக்கு மரியாள் தேர்ந்து கொள்ளப்பட்டார் என்று நாம் அறிகின்றோம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, தாய்மை அன்னை இந்த இரண்டு வரத்தையும் சிறப்பாக தர முடியும். பெற்றோர்கள், உங்களுக்கு இவை இரண்டும் சிறப்பான தேவைகள், அதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அந்த தேவையை நிறைவேற்ற மரியாள் காத்திருக்கிறார் என்று உண்மையை உணர்த்துவதற்குத்தான் இந்த நவநாள் பக்தி முயற்சியை நாம் மேற்கொள்கிறோம். ஆகவே மரியாள் வழியாக நாம் பல நன்மைகளை பெறுகிறோம் என்பது பலருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. கத்தோலிக்க மக்கள் மட்டுமல்ல, பல மறையை சார்ந்த மதத்தை சார்ந்த மக்களும் அந்த அன்னையை தாயாக பார்க்கிறார்கள். ஆகவே தாய்மை பேறு அளிக்கும் அன்னையாக, தாய்மையின் அன்னையாக அவர் திகழ்கின்றார். அந்த தாயிடம் நம்பிக்கையோடு வருவோம். நமக்காகவும் நம்முடைய உற்றார் உறவினருக்காகவும் நல்ல வரன் கிடைப்பதற்காக, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக நாம் உருக்கத்தோடு ஜெபிக்க, இந்த நவநாளில் தொடர்ந்து பங்கெடுக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன்.